எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, எந்த பரிகாரம் பயனளிக்கும். நீங்கள் வந்து ஒரு பரிகாரம் செய்கிறீங்க. அதில் இப்போ நான் யூடியூப்பில் பார்க்கும்போது ஏகப்பட்ட அஸ்ட்ராலஜர்ஸ், அதாவது ஒரு எழுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட ஜோதிடர்கள் வந்து கோயில் பரிகாரம் மட்டுமே சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு இதுக்குமே கோயில் பரிகாரம் சொல்கிறாங்க. கரணம், திதி, முடக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யோகி அவயோகி, வ வைநாசிகம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப என்ன சொல்கிறது உபாசனை தெய்வம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், பரிகார கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திர கோயில் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்குமே வந்து கோயில் பரிகாரமாக போட்டு தீட்டுறான். அது பார்த்தோம் அப்படின்னு எந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணாலும் எனர்ஜி கோயில்னு ஒன்று, இந்த மாதிரி வந்து அந்த லிஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கோயிலுக்கு மேலே போயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ கோயில்களுக்கு போய் ஒரு மனிதன் வந்து பரிகாரம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ரியாலிட்டியில் வந்து நீங்கள் யோசிக்கணும். இங்கே நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்க, ஃபாரினில் வாழ்கிறவங்களுக்கு என்ன பரிகாரம் சொல்வீங்க? எனர்ஜி கோயிலுக்கெலாம் போக முடியுமா அவன்? அதெல்லாம் யோசித்து வந்து நம்ம பரிகாரத்தை சொல்லணும். நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியதான் நம்ம வந்து பரிகாரமாக சொல்லணும். சும்மா வாய்க்கு வந்தது வந்து ஒரு லிஸ்ட்டே போட்டிருக்கான். அந்த பிடிஎஃபே வந்து ஆயிரம் பக்கத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்படிலாம் வந்து பரிகாரம் பண்ணால் அது நடந்தால் சந்தோஷம், நடக்கணும் ஃபஸ்ட்டு, அது போகிறதுக்கு கொடுப்பனை இருக்கணும், எவ்வளோ இடத்துக்கு அலையணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ அதை நான் ரிசர்ச் பண்ணும்போது என்ன எனக்கு புரிஞ்சது அப்படின்னா, ஒரு பாவகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாம் பாவகத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம். வருமானம் வேணும் எனக்கு, அதுக்கு நான் என்ன பண்ணால் வருமானம் வரும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கே பன்னெண்டு வகையாக வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். இதில் வந்து நாலு விதமாக நம்ம பொதுவாக சொல்லலாம். தான தர்ம பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், கோயில் பரிகாரம், நல்ல நேரம் பார்த்து குறித்து கொடுக்கறது, கோச்சார பரிகாரம், தசாபுத்தி பரிகாரம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பிரிக்கிறோம். ஆனால் இத்தனை இது பிரித்தாலும் எது பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். சும்மா மொட்டை கட்டியாக கோயில் பரிகாரம் பண்ணால் சக்ஸஸ் ஆயிரும், இந்த கோயில் போயிட்டு வா, புது புது கான்செப்ட்லாம் உருவாக்குறான் சிலர்லாம் வந்து புது கான்செப்ட் உருவாக்கி நான் வந்து யார்ட்டையோ கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி புது கான்செப்ட் உருவாக்கி அதுக்கு கோயில் பரிகாரம்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நடைமுறையில் ஒத்து வருமானங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய புரிதல் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இப்போ வருமானம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் பலிக்கும் அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பாருங்கள். அந்த அதிபதி வந்து இந்த பன்னெண்டு அதிபதிகளில் பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசியினுடைய அதிபதி அப்படின்னு தெரியணும். ரெண்டாம் அதிபதி லக்ன லக்னாதிபதியோடு கனெக்ட் ஆச்சுனாலோ லக்னாதிபதி நட்சத்திரத்தில் இருந்தாலோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பேரியல் பரிகாரம் பண்ணணும். ஒன்று பெயர் மாற்றம் பண்ணணும், அல்லது சாதகமான பெயர் கொண்டவங்களை கூட வச்சுருக்கணும்.
இதுதான் அவங்களுக்குரிய பரிகாரம். வேறு எது பண்ணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், பேர் புகழ் கிடைக்கணும் அப்படின்னா சூரியன் நல்லா இருக்கணும், லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும். இந்த மூணில் வந்து ரெண்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு எழுபது சதவீதம் பெனிஃபிட் கிடைக்கும். இதில் ஒன்று நல்லா இருந்தால் ஐம்பது சதவீதம் பெனிஃபிட் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் வருமானம் வேணும் அப்படின்னா ரெண்டாம் அதிபதி லக்னாதிபதியோட தொடர்போ சூரியனோட தொடர்போ ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்குது அப்படின்னா இந்த கிரகங்கள் வலுவாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அதில் வந்து ஒன்று வலுவாக இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பெனிஃபிட் கிடைக்கும். ஆனால் அந்த பரிகாரம் வந்து பேர் பரிகாரம் மட்டும் பண்ணால் மட்டும்தான் அந்த பெனிஃபிட் கிடைக்கும். இதுக்கு நீங்கள் கோயில் பரிகாரம் பண்ணால் வேலை நடக்காதுங்கிறது என்னுடைய புரிதல். அடுத்து ரெண்டாம் பாவகம் சந்திரன், இந்த ரெண்டுமே உணவுக்குரிய விஷயங்கள். இப்போ சந்திரன் நல்லா இருக்கணும், ரெண்டாம் பாவகம் நல்லா இருக்கணும், ரெண்டாம் அதிபதி வந்து எந்த கிரகத்தோட தொடர்பு இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அது எதோட தொடர்பு இருக்கோ அது சார்ந்த பரிகாரத்தை பண்ணும்போது மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இப்போ ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலேயே இருக்குது, சந்திரனும் நல்லா இருக்குது, வலுவாக இருக்குது ரெண்டுமே அப்படின்னா நீங்கள் வந்து உணவு பரிகாரம் நிறைய வந்து உணவுகள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது சார்ந்த உணவுகள், ரெண்டாம் அதிபதி என்ன கிரகமோ அது சார்ந்த உணவுகள் நிறைய சாப்பிடும்போது உங்களுக்கு வருமானம் வரும். இப்போ புதனோ குருவோ நல்லா இருக்குது, ரெண்டாம் பாவகம் நல்லா இருக்குது அப்படின்னா இவங்க யாருக்காவது வழிகாட்டினாலோ அட்வைஸ் பண்ணாலோ அது மூலிமா வந்து இவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், கன்சல்டன்சி மாதிரி. அந்த மாதிரி பரிகாரம் வந்து நம்ம பண்ணணும். இப்போ செவ்வாய் நல்லா இருக்குது, மூணாம் பாவகம் நல்லா இருக்குது, அல்லது ஏதாவது ஒன்று நல்லா இருக்குது ஒன்று வீக்காக இருக்குன்னா ஐம்பது சதவீதம், ரெண்டுமே நல்லா இருந்தால் நூறு சதவீத பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ செவ்வாய் நல்லா இருக்குது, மூணாம் பாவகம் நல்லா இருக்குது அப்படின்னா சகோதரனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். மூணாம் பாவகங்கிற சின்னம், ஏதோ ஒரு சிம்பிளை வந்து சின்னம், வெற்றி சின்னம் மாதிரி நீங்கள் வந்து ஒன்று ரெடி பண்ணி அதை வந்து நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. அது என்ன நட்சத்திரமோ அது சார்ந்த சின்னத்தை வந்து ரெடி பண்ணுங்கள். சாதக நட்சத்திரம் சார்ந்த சின்னத்தை ரெடி பண்ணி வைக்கலாம். சந்திரன் நல்லா இருக்குது, மூணாம் பாவகம் நல்லா இருக்குது அப்படின்னா சந்திரன் வந்து பயணத்துக்குரிய கிரகம், மூணாம் பாவகங்கிறது பயணம். இதில் ரெண்டுமே நல்லா இருந்தது அப்படின்னா ரெண்டாம் பாவகம் சந்திரனுடையோ மூணாம் அதிபதி மூணாம் பாவத்தோடையோ மூணாம் அதிபதி கூடயோ தொடர்பு இருக்குது அப்படின்னா, அப்போ தொடர்புன்னு வரும்போது மூணாம் பாவத்தோடு தொடர்பு வந்துருச்சு அப்படின்னா மூணாம் பாவகம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பகை கிரகத்தோட நட்சத்திரத்தில் ரெண்டாம் அதிபதி சேர்ந்துருக்கு, அதையும் நம்ம செக் பண்ணணும். சந்திரனுடைய நிலையும் செக் பண்ணணும். எல்லாமே நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் பயணம் போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து ட்ராவல் போயிட்டு வரணும் அடிக்கடி, அப்படி போனீங்கன்னா அதான் பரிகாரம், அது சக்ஸஸ் ஆகும். அல்லது யாருக்காவது வந்து ட்ராவலிங் கூட்டு போகணும், போகும்போது யாராவது ஒருத்தங்கிட்ட டூர் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கூட்டு போகலாம். இப்போ நாலாம் பாவகமும் ஏதோ ஒரு கிரக சேர்க்கையும் இந்த ரெண்டு கிரகங்களும் நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நாலாம் பாவகங்கிறது இடம் சார்ந்த பரிகாரம். அப்போ அவங்க குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் சக்ஸஸ் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நாலாம் இடத்துல சனி இருக்குது, அல்லது நாலாம் பாவத்தோட ரெண்டாம் அதிபதி நாலில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட ஏதோ ஒரு கிரகம் சேர்ந்துருக்கு, அல்லது ஏதோ ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா என்ன கிரகம் பார்க்குதுன்னு பார்க்குறோம். அந்த கிரகம் சார்ந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரணும். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் வந்து நாலாம் இடத்தை பார்க்குது, ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்தோட கனெக்ட் ஆகிருக்குது அப்படின்னா சுக்கிரன் பார்வைங்கன்னா சுக்கிரன் வந்து ஒரு சொகுசான ஒரு கிரகம். அப்போ நீங்கள் சொகுசான பிளேஸ்க்கு போயிட்டு வரணும்னு சொல்கிறோம். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டு வரலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேன்சியான இடத்துக்கு போயிட்டு வரலாம். அதாவது நகை கடைக்கு போயிட்டு வரலாம். ஒரு நிறைய வந்து ஆடைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு துணி வாங்குறதுக்கு போயிட்டு வரலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய சொகுசான இடங்களுக்கு வந்து நீங்கள் போகும்போது அதுதான் வந்து உங்களுக்கு பரிகாரம், அது ஆக்டிவேட் ஆகும். அஞ்சாம் பாவகம் நல்லா இருக்குது, வேறு கிரகங்கள்லாம் நிறையா இருக்குது, சொன்னோம்னா இப்போ டைம் பத்தாது. அப்போ அஞ்சாம் பாவகம் நல்லா இருக்குது, வேறு என்ன கிரகம் நல்லா இருக்குதோ அது சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் பொழுதுபோக்குக்காக நீங்கள் போயிட்டு வரலாம். உதாரணத்துக்கு அஞ்சாம் பாவகம் நல்லா இருக்குது, சுக்கிரன் நல்லா இருக்குன்னா சினிமா போயிட்டு வாங்க. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது காதல் சம்மந்தப்பட்ட சினிமா, அந்த மாதிரி போயிட்டு வாங்க. புதன் நல்லா இருக்குனாலும் காதல் சினிமா போயிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து சூரியன் நல்லா இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் சார்ந்த படத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். அஞ்சாம் பாவம் நல்லா இருக்குது, சூரியன் நல்லா இருக்குன்னா அஞ்சாம் கவர்மெண்ட் சார்ந்த படங்களுக்கு போயிட்டு வாங்க, அரசியல் சார்ந்த கதைகள் உள்ள படத்துக்கு. குரு நல்லா இருக்குது அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த படத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். குழந்தைகள் சார்ந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய படத்துக்கு போங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்படி செவ்வாய் நல்லா இருக்குது அப்படின்னா ஃபைட் படத்துக்கு போங்க, ஸ்டண்ட் படத்துக்கு போங்கன்னு சொல்கிறோம். அஞ்சாம் பாவம் குழந்தை, அப்போ குழந்தைகளை வந்து கூட வச்சுருந்தா உங்களுக்கு வந்து அது ஆக்டிவேட் ஆகும். அஞ்சாம் பாவம் நல்லா இருந்தால் ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டா குழந்தைகளை கூட வச்சுருந்தா மட்டுமே உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருந்தால், அது பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தைங்களை கூட வச்சுருந்தா பிரச்சனை வரும். அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாம் அதிபதி எதோட தொடர்பு இருக்குன்னு பார்க்கணும். அது சுபத்தன்மையாக இருக்குதா, நல்ல நிலைமையில இருக்குதா, நல்ல நிலைமையிலேருந்து வலுவாக இருக்குதா, அல்லது சுபகிரகங்களோடு சேர்ந்து இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். பாவகிரகங்களோடு சேர்ந்து இருந்து இந்த பரிகாரத்தை பண்ணிங்கன்னா பாதிப்பு தான் வரும். அதையும் நீங்கள் வந்து நல்லா கூர்ந்து கவனித்து தான் பரிகாரம் பண்ணணும். அப்போ ஆறாம் பாவமும் நல்லா இருக்குது, ஆறாம் பாவத்தோட தொடர்புடைய ஒரு கிரகம் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணலாம், நோயாளிகள் இருப்பாங்கள்ல, அங்கே இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்பிள் அந்த மாதிரி வந்து ஏதோ ஒன்று வந்து வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கலாம். நோயாளிகளுக்கு வாங்கி கொடுத்து சரி பண்ணலாம். அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் கர்மா வந்து நிவர்த்தி ஆகும். அல்லது நோயாளிகளுக்கு அட்லீஸ்ட் வந்து நீங்கள் வழிகாட்டவா செய்யணும். என்ன மருந்து எடுக்கணும், எங்கே போகலாம், அதையாவது நீங்கள் பண்ணணும். அப்போ குரு இருந்தால் நோயாளிகளுக்கு வழிகாட்டலாம். செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் போய் நீங்கள் அவங்க சேர்த்து விடலாம். இதே சந்திரன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பழம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி என்ன கிரகம் இருக்கோ அது சார்ந்த விஷயங்களுக்கு நோயாளிகளுக்கு ஏதோ ஒரு வகையான உதவி, அல்லது யாருக்காவது கடன் கொடுத்து உதவலாம். ரொம்ப கடன் கொடுக்க தேவையில்லை, ஒரு பத்தாயிரரூவா கடன் அந்த மாதிரி எவ்வளோ செலவு பண்ணுறதுல ரொம்ப முடியாதவங்களுக்கு வந்து கடன் கொடுத்து நீங்கள் உதவலாம். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆறாம் பாவத்தினுடைய ஆக்டிவேஷன் வந்து ஆகும். அதாவது கெட்ட வழியில் போகாமல் கொஞ்சம் நம்ம அதை தவிர்த்து டைவெர்ட் பண்ணி கொஞ்சம் பெனிஃபிட் அடைய முடியும்.
ஆறாம் இடம் வந்து இப்படி இருந்தால் யாருக்காவது வேலை வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு ஆறாம் பாவம் ஆக்டிவேட் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் உதவிகள் வந்து பண்ணலாம். அதாவது ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இட ஏதோ ஒரு வகையில் வந்து தொடர்பு இருந்தால், ஆறாம் இடத்துக்கு தொடர்பு இருந்தால் சொல்கிறேன், அது என்ன கிரகமாக இருக்கோ அந்த கிரகமும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ ரெண்டையுமே பார்த்து தான் நம்ம இதெல்லாம் பண்ணணும். ஒன்று ஸ்ட்ராங்காக இருந்தால் fifty benefit fifty percentage benefit கிடைக்கும். இப்போ ஏழாம் இடம் நல்லாயிருக்கு, ஏழாம் இடத்துல ஏதோ ஒரு கிரகம் தொடர்பு கொள்ளுது, அதுவும் நல்லாயிருக்கு அப்படின்னா உங்கள் பிஸ் பார்ட்னர்ஸ் உங்கள் பார்ட்னராக இருப்பாங்களே அவருக்கு நீங்கள் வந்து எதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்க ஃபேமிலிக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு பண்ணலாம். அல்லது திருமணத்துக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, திருமணம் பண்ணுறதுக்கு தாலி வாங்குறதுக்கு பணம் இல்லாமல் இருப்பாங்க. அல்லது திருமணம் பண்ணுற செலவுக்கு வந்து எதுவும் இருக்காது திருமணம் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் திருமணம் பண்ணுறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் உதவலாம். அடுத்து ரெண்டாம் அதிபதி ஏதோ ஒரு எட்டாம் பாவத்தோடு கனெக்ட் ஆகுது, அதில் ஒரு கிரகம் வந்து இதில் தொடர்பு கொள்ளுது எட்டாம் பாவத்தோடு அப்படின்னா அந்த ரெண்டும் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், லாட்ரி சீட்டு வாங்கி யாருக்காவது கொடுக்கலாம். அல்லது வந்து மறைமுகமாக யாருக்காவது வந்து ஹெல்ப் பண்ணலாம். விபச்சாரம் பண்ணுறவங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி அரவாணிகள் இருக்காங்களா அவங்களுக்குலாம் வந்து இதான் தொழிலாக இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, விபத்து சிகிச்சையில், அதாவது விபத்து பகுதியில் இப்போ ஒருத்தனுக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், ஆம்புலன்ஸில் கூட்டு போய் விட்டுருப்பாங்க. அப்படி தீவிர விபத்து இப்போ சிகிச்சை எடுத்துகிட்ருப்பாங்கல்ல விபத்தாகி, அவங்களுக்கு எதாவது முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணலாம். அடுத்து ஒரு கிரகம் வந்து நல்லாயிருக்கு, ஒன்பதாம் பாவத்தோடு கனெக்ட் ஆகி ரெண்டாம் அதிபதியோடையும் கனெக்ட் ஆகிருக்குது அப்படின்னா அந்த கிரகம் நல்லா இருக்கா, ஒன்பதாம் பாவமும் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு யாருக்காவது வந்து கோயில் சுற்றுலா போகிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். அல்லது யாரையா கூட்டிகிட்டு வந்து நீங்கள் கோயிலுக்கு வந்து கூப்பிட்டு போகலாம், அவங்கள இன்ப சுற்றுலா மாதிரியும் போயிட்டு வரலாம். அதில் என்ன கிரகம் இருக்கோ அது சார்ந்த விஷயத்துக்கு டூர் போகலாம் நீங்கள். இப்போ பழங்கால மோனுமெண்ட்ஸுன்னு சொல்லக்கூடிய ஆர்கியாலஜி அந்த மாதிரி இதை பார்க்கணுன்னா சனி நல்லா இருந்தால் அந்த மாதிரி பழங்கால விஷயங்களை வந்து நீங்கள் காட்டலாம். சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னா சிற்பங்களை காட்டலாம், கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை வந்து காட்டலாம். அதாவது வந்து ஏதோ ஒரு ஃபீல்டில் வந்து ஒரு பெரிய வித்தியாசமாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் காட்டலாம். இப்போ புதன் நல்லா இருக்குது அப்படின்னா ஓவியம், விதவிதமான ஓவியம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி கேலரிக்கு வந்து நீங்கள் கூப்பிட்டு போய் சுற்றி கா சுற்றி காட்டலாம். அந்த மாதிரி வந்து என்ன கிரகம் இருக்கோ அது சார்ந்த விஷயங்களுக்கு வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி இது பண்ணோம்னா சக்ஸஸ் ஆகும். அடுத்து பத்தாம் பாவமும் அதோட கனெக்டான கிரகமும் நல்லா இருந்தது அப்படின்னா யாருக்கா ம இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு செலவுக்கு வந்து நீங்கள் எதாவது ஹெல்ப் பண்ணலாம். இறந்தவங்க வீட்டில் செலவு பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. யாருக்கா தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் ஓடாமல் இருக்குது, அவங்களுக்கு ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த பத்தாம் பாவகம் ரெண்டாம் அதிபதியோடு கனெக்ட் ஆனால் அது சார்ந்த உதவிகள் பண்ணால் உங்களுக்கு அது ஆக்டிவேட் ஆகும். ஒரு கிரகம் வந்து பதினோராம் இடத்தோடு கனெக்ட் ஆகிருக்கு, ரெண்டாம் அதிபதி வந்து பதினோராம் இடத்தோடு கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா எந்த கிரகம் கனெக்ட் ஆகுதோ அது ஸ்ட்ராங்காக இருக்கணும், பதினோராம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க யாருக்கா பார்ட்டி வைக்கலாம் இன்வைட் பண்ணி. அதே மாதிரி ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய பையங்களுக்கு வந்து எதாவது ஹெல்ப் பண்ணலாம். அதே மாதிரி சொகுசு விடுதிகள் சொகுசு விடுதிகள் அந்த மாதிரி பார்ட்டி சார்ந்த இடங்களுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரணும். பார்ட்டி, பப்பு அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வந்தாலே பதினோராம் பாவகம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதாவது சொகுசு உல்லாசம் அதனுடைய உச்சக்கட்டம் தான் பதினோராம் இடம், ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம். அப்போ சொகுசு விடுதி, பார்ட்டி, பார்ட்டி ஹாலு, ஹாஸ்டல் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நீங்கள் போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர் பார்ட்டி வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்தோட கனெக்ட் ஆகி ஸ்ட்ராங்காக இருந்தது, அதோட ரெண்டாம் அதிபதியும் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம், ஏதாவது நினைவிடத்துக்கு போயிட்டு வரலாம். யாராவது ஒருத்தங்க இறந்தாங்கல்ல, அவங்களோட நினைவிடத்துக்கு போயிட்டு வரலாம். அது என்ன கிரகமோ அது சார்ந்த பேர் கொண்ட நினைவிடத்துக்கு போயிட்டு வரலாம். அடுத்து தூர பயணம், ஏதாவது ஃபாரின் டூர் போயிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து யாருக்காவது தூங்குறதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும் ஒரு நாள். இப்போ உங்களுக்கு ஏதாவது வீடு எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா அங்கே தூங்குறதுக்கு ஒரு ஒரு சின்ன திண்ணை இருக்குது அப்படின்னா அங்கே யாருக்காவது தூங்குறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணலாம். அல்லது தூங்குறது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நீங்கள் போர்வை அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் வந்து பன்னெண்டு பாவத்துக்கும் நீங்கள் வந்து தான தர்மம் பண்ணணும். இதில் கோயில் அப்படின்னு வர்றது வந்து ஒன்பதாம் பாவகம் மட்டும்தான். ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தோட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் கோயில் பரிகாரம் வேலை செய்யும். ரெண்டாம் அதிபதி ஏதோ எந்த தொடர்பும் ஒன்பதாம் பாவத்துக்கு இல்லை அப்படின்னா, குருவும் அங்கே வந்து வீக்காக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து கோயில் பரிகாரம் சொன்னால் வேலை செய்யாது. அதனால் எல்லாத்துக்குமே கோயில் பரிகாரங்கிறது நிவர்த்தி கிடையாது. ஒன்பதாம் இடத்தோட ஒரு கிரகம் கனெக்ட் ஆனால் மட்டும்தான் கோயில் பரிகாரம் ஒர்க் ஆகும். குரு அதோட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் கோயில் பரிகாரம் வேலை செய்யும். ரெண்டாம் இடம் ரெண்டாம் அதிபதியோடையோ சந்திரனுடையோ கனெக்ட் ஆகும்போது மட்டும்தான் அவங்க வந்து இந்த தான தர்மம், உணவு தானம் பண்ணுறது ஆக்டிவேட் ஆகும். இந்த உணவு சாப்பிட்டா சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறாங்கல்ல அது. அப்போ எந்த எந்த பாவம் கனெக்ட் ஆனாலும் இது சார்ந்த உதவிகள், அந்த குறிப்பிட்ட பாவம் சார்ந்த உதவிகள் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து உங்கள் கர்மா வந்து நெகட்டிவ் கர்மா கழியும். ஆனால் அது எந்த பாவத்தோட கனெக்டாக இருக்கோ அது சார்ந்த உதவிகள் வந்து நீங்கள் பண்ணணும். இப்போ சுக்கிரன் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா ஆடை தானம் பண்ணுங்கள். குரு நல்லா இருக்குன்னா கோயில் போயிட்டு வாங்க. செவ்வாய் நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வண்டியை வந்து நல்லா யாருக்காவது வந்து தானம் பண்ணலாம், முடிஞ்சால் சைக்கிள் யாருக்காவது வாங்கி தரலாம். அல்லது எலக்ட்ரானிக் ஐட்டம், லேப்டாப்பு, முடியாதவங்களுக்கு மொபைலு, இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம் வசதி இருந்தால். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகம் இருக்குது, அது சார்ந்த உதவிகளை நீங்கள் பண்ணலாம். கிரகம் சார்ந்த காரகமும் உதவி பண்ணலாம், பாவகம் சார்ந்த அந்த காரகத்துலேயும் நீங்கள் வந்து உதவி பண்ணலாம். இந்த கிரகமும் பாவகமும் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பாவகம் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு வருமானம் வேணும் அப்படின்னா ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் பார்க்கணும். அது வந்து எந்த பாவத்தோட கனெக்டாக இருக்கோ அது சார்ந்த தான தர்மங்கள் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக பெருகும் அப்படிங்கிறது தான் சொல்ல வரக்கூடிய விஷயம். எல்லாத்துக்குமே கோயில் பரிகாரம் வந்து வேலை செய்யாதுங்கிறது தான் என்னுடைய கருத்துங்க. இது யாரையும் குறை சொல்ல சொல்லலை, ஏன்னா நிறைய பேர் வந்து கோயில் மட்டுமே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அன்றாட வாழ்க்கையில் ஈஸியான பரிகாரங்கள்லாம் நீங்கள் செய்யலாம். மனிதர்களுக்கு தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அவங்களுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்து தெய்வங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எல்லாருமே கோயிலுக்கு போக முடியாது. ஒரு சின்ன சின்ன பரிகாரம் கூட இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலே அது ஒரு பரிகாரம் தான். உதாரணத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க குழந்தைங்கள் நல்லா வச்சுருந்தாலே அது ஒரு பரிகாரம் தான். இப்படிலாம் இருக்குது. உங்களுக்கு இந்த கான்செப்ட் வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.